வாழ்த்தி மகிழ்வோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தொடர்ந்து இந்த பதிவில் சிறப்பாக தொடர்ந்து இந்த ஒரு கோடி ஆண்டுகள், லட்சம் கோடி ஆண்டுகளாக தொடர்ந்து பயின்ற அந்த பதிவினில் ஒரு சிறு தொகுப்பாக மீண்டும் தற்கால அறிவியல் இந்த பேரண்ட அதிர்வு எவ்வாறு நிகழ்ந்துள்ளது, இந்த பேரண்ட அதிர்வுக்கு முன் எவ்வாறு இந்த பருமை பொறுமையாக பொறுமை கால காலநிலையாக நாம் உணர வேண்டிய இந்த காலகட்டத்தை நாம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று உள்ளோம். இந்த கருமையான இந்த அறுபத்தி ஏழு விழுக்காடு உள்ள அந்த நீல பரப்பு, நிலப்பரப்பு என்று சொல்லக்கூடிய பருமை பொருண்மை நாம் அறிந்து கொண்ட ஒரு சிறு துளிகளில் துளியாகிய நாம் வாழ்ந்த கிட்டத்தட்ட இந்த மூன்று லட்சம் ஆண்டுகள் மனிதனம் வாழ்ந்த தொகுத்த அந்த தொகுப்பில் அறிவியலாளர்கள் கண்ட அந்த நிலை வான இயல் அறிந்து புரிந்து பல்கலைக்கழகம் தொகுத்த சவுத்தாம்டன் பல்கலைக்கழகம் தொகுத்த அந்த பதிவினிலிருந்து தொடர்ந்து இந்த பதிவில் மேற்கொள்கிறோம். பல்கலைக்கழக குறிப்பு எவ்வாறு நமக்கு ஆதாரமாக ஒவ்வொரு அந்த அறிவியல் நிலைப்படி நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அந்த இருமை பரும் வறுமையாக பொறுமை உடையதாக நாம் கருத வேண்டும். இந்த இருமை என்று சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு விழுக்காடு இந்த பேரண்டத்தில், பேரண்டத்திற்கு முன்பு நாம் அறிய வேண்டிய ஒரு இரும இருண்ட சூழல். அந்த அறுபத்தி எட்டில் இருபத்தி ஏழு விழுக்காடு கிட்டத்தட்ட இருமை கொண்ட பொருட்கள். அந்த பகுதியில் இந்த ஐந்து விழுக்காடு பெற்ற அந்த ஒளி எரிதழல் பேரண்ட அதிர்வாக தோன்றியது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இந்த காலகட்டம். இது மீண்டும் அந்த ஒரு ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி ஆண்டுகளிலிருந்து நாம் இந்த பேரண்ட அதிர்வுக்கு முன்பு நிலை இவ்வாறு தான் உள்ளது என்பதனை நாம் அறிந்து புரிந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நிலை. இதை புரிந்து கொண்டோம் என்றால்தான் நாம் நம் காலத்தில் நாம் தற்காலத்தில் அறிந்து கொண்ட அந்த அறிவியல் நிலையை புரிந்து கொண்டு நமது நிலையை, நமது வாழ்வினத்தை, நமது உயிரினத்தை, நாம் இருக்கும் இடத்தை, நாம் இருக்கும் சுற்றத்தார், உறவினர், நாடு நாடு போன்றவற்றினை அறிவுபூர்வமாக செயலாற்ற முடியும் என்ப அந்த அடிப்படையில் தங்களிடம் இதை தொடர்ந்து பகிர்ந்து வருகிறோம். இந்த கோடி ஆண்டுகளுக்கு முன்பு என்று சொல்லக்கூடிய இந்த பல்வேறு நிலை நிலைகள் நாம் தொடர்ந்து அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை. இவை புரிந்து அறிந்து கொண்டால்தான் நமக்கு இந்த இருமை பொருண்மை உணரும் காலநிலை. எல்லா கடவுளரும் சில பேர் ஒளி பெற்ற அந்த கடவுள் நிலையை, ஆன்மீக நிலையை, தெய்வீக நிலையை உணர்ந்து பதிந்து அவர்கள்தான் அந்த பொருண்மைக்கு உடையவர்கள் என்று கூறுவார்கள். இருமை பொருண்மை என்று கூறக்கூடிய பல்வேறு ஆன்மீகவாதிகள், தெய்வீகவாதிகள், அறிவியலாளர்கள், குறிப்பாக அறிவியலாளர்களும் இந்த இருமை உள்ள அந்த சூழ்நிலை தான் அறுபத்தி எட்டு விழுக்காடு என்பதனை நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இருமை இருமை பொருண்மை உணரும் காலநிலை நாம் இந்த பருமை உண்ட இந்த பல்வேறு அகவாரியாக நாம் ருசிகர தகவலாக மையமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிறு துளி. மனித அறிவு கிட்டத்தட்ட இந்த மூன்று லட்சம் ஆண்டுகள் தொகுத்து வகுத்த இந்த ஒரு சிறு துளி நமக்கு அறிவியலாளர்கள் வகுத்து பகுத்த அந்த நிலை இருமை என்றே கொள்ளலாம். இருண்ட மையமாக அந்த பருமை பருப்பொருளாக விளங்கும் பல்வேறு ஆன்மீகவாதிகளும் பல்வேறு சமயவாதிகளும் சொல்லக்கூடிய அந்த கருப்பொருளும் இந்த இருமையில்தான் உள்ளது என்பதனை நாம் உணர்ந்து படித்து உணர வேண்டும் என்பதனை இந்த தொடர் பதிவாக மேற்கொள்கிறோம். அதற்கு முன்பாக ஒரு இது தொடர்பாக ஒரு பாடல் நாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய இந்த சூழலில் அண்டவெளி பருமை என்று இந்த இயங்கும் படை சுற்று இயக்கம் இயங்குகிற எரிபரவல் பேரண்டம். இந்த இயங்கும் படை சுற்று நாம் படை என்றே கூறலாம், இந்த பருப்பொருளை படைச்சுற்று என்றே கூறலாம். இயங்கும் படைச்சுற்று இயக்கம் இயங்குகிற எரி பரவல் பேரண்டம். இயங்கு படை கருமை இருமை இயக்கம் இயங்கு படை கருமை இருமை இயக்கம் இயக்கிய எரிபரவல் ஓங்கிய ஒரு கெழு. இயங்கிய எரிபரவல் ஓங்கிய எரிகரு. இயக்கத்தில் வரும் விசை எரிதழல் வயங்கள் எய்திய கொடை மையம். இவை வயங்கள் எய்திய கொடை மையம். இவ்வாறு தொடர்ந்து அந்த இயக்கத்தில் எய்திய அந்த கொடை மையம் மையவெளி விளக்கத் தோற்ற உடைமை. நாம் மையவெளி விளக்கத் தோற்ற உடைமை என்பது இந்த பேரண்டஸ் மைய வெளி விளக்கத் தோற்ற உடைமை என்று கூறலாம். மேய வரும் கனிமச் சேர்க்கை மாயவெளி மையல் கருப்பொருள் கொத்து பாய நெடுங்களம் மண்டல சுற்றுலா. சுற்றும் சூழல் வேற்றுத்தர வேதியியல் பற்றிய யாவும் நாடி சுழலும். கற்றை கற்றையாய் சுருண்டு உருளும் உருளும் மற்ற நில்லா புணரி சுழல். மற்ற நில்லா புணரி சுழல். சுழல் வடிவ வட்டச் சுற்று வழங்கும் பார்வை கொண்ட புலம் பழகிய பரவலே காணும் காட்சி மழலை மொழியில் கண்ட அவை பேரண்டம். நாம் ஒரு பாடமாக படித்த அந்த மழலை மொழியிலிருந்து படித்த அந்த பேரண்டம் இந்த அண்டவெளி பருமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த கருத்தாக்கத்தில் இயங்கும் படைச்சுற்று இயக்கம் இயங்குகிற எரிபரவல் பேரண்டம் இயங்கு படை கருமை இருமை இயக்கம் இயங்கிய எரிபரவல் ஓங்கிய உருகலும் இயக்கத்தில் வரும் விசை எரிதழல் அயங்கள் எய்திய கொண்ட மையம் மையவெளி விளக்கத் தோற்ற உடைமை மேய வரும் கனிமச் சேர்க்கை மாயவெளி மையல் கருப்பொருள் கொத்து பாய நெடுங்களம் மண்டல சுற்றுலா சுற்றும் சுழல் வேற்றுத்தர வேதியியல் பற்றிய யாவும் நாடி சுழலும் கற்றை கற்றையாய் சுருண்டு உருளும் மற்ற நில்லா உணரி குழல் குழல் வடிவ வட்டச் சுற்று வழங்கும் பார்வை கொண்ட புலம் கொண்ட புலம் பழகிய பரவலை காணும் காட்சி மழலை மொழியில் கண்டவை பேரண்டம் என நாம் இந்த அண்டவெளி பருமையினை இந்த பேரண்ட அதிர்வுக்கு முன்பு உள்ள அந்த நிலையினை அண்டவெளி பருமையாக ஒரு சிறு தொகுப்பாக அந்த அந்தாதி எதுகை பாடலில் தொடர்ந்து பதிந்த அந்த பதிவினில் மேற்கொள்கிற செயல்மன்ற பதிவில் மேற்கொள்கிற அந்தாதி எதுகை பாடலுடன் இந்த மேலும் இதற்குண்டான கருத்தாக்கத்தினை இந்த இருமை பொருண்மை உணரும் காலநிலை இந்த ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி ஆண்டுகளில் தொடர்ந்து ஏற்பட்ட அந்த பல்வேறு நிகழ்வுகள் இந்த கதிரவ மண்டலத்திலிருந்து ப பிரிந்த அந்த சூழ்நிலை நாம் ஒன்றாக அந்த சுற்றும் சுழலில் பிரிந்த பிரிவுகள் கண்டம் துண்டங்களாக பிரிந்த பிரிவுகள் தொடர்ந்து இந்த பதிவில் மேற்கொள்ளும் அந்த பிரிவின் அந்த பிரிவையும் தங்களிடம் பகிர்ந்து கொள்ளும். இவ்வாறு ஒன்றாக இருந்த சவுத் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா என்ற பகுதியெல்லாம் நான் அறிந்து புரிந்து அவை எவ்வாறு இன்றும் அதே அந்த வெட்டு வடிவில் பிரிந்தவை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு ஒன்றாக இருந்தவை அந்த தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா பகுதி பிரிந்தவை, அந்த பிரிந்த அந்த நிலப்பரப்பும் கிட்டத்தட்ட அந்த வெட்டு தோட்டத்தில் அறிந்து கொள்ள முடியும். இவ்வாறு வெட்டு தோற்றம் பெற்றவைதான் இந்த இந்தியா போன்ற மற்றும் இந்த மத்திய ஆசிய தரைக்கடல் போன்ற பகுதியெல்லாம் துண்டு துண்டாக பிரிந்தவை. இந்த ஒரு சிறு துளி நகர்வில் புவி அடித்தட்டும் மேல் தட்டும் நகர்வில் ஏற்பட்ட பல்வேறு பிரிவுகள் என்பதனை நாம் ஒரு சிறு துளியாக அறிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை. இவ்வாறாக நிலைப்பட்ட இவை நாம் அண்டவியல் முன்னோடியாக ஒரு சிறு பகுதியாக கோடிய ஆண்டுகளிலிருந்து லட்சம் ஆண்டுகளிலிருந்து தொடர்ந்து இதுவரை ரெண்டு லட்சம் ஆண்டுகள் வரை பகிர்ந்துள்ளோம். இவை எவ்வாறு நமது தற்கால அறிவியல் படி பேரண்ட அதிர்வில் உள்ள அந்த அந்த பட படச்சுருளில் எடுத்தவை இந்த பட பார்த்தோம் என்றால் தெரியும். இவ்வாறு உள்ள அந்த கருமை நிறப்பகுதி கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு விழுக்காடு, அவற்றில் கருப்பொருளாக உள்ளவை கருமையாக உள்ள பொருள் இருபத்தி ஏழு. இந்த ஐந்து விழுக்காடு தான் பேரண்ட அதிர்வாக அந்த அந்த சுற்றுமில் எரிதழலாக எரிந்து அந்த பேரண்ட அதிர்வு ஏற்படக்கூடிய அந்த சூழல் வெற்று கருமையில் ஏற்பட்ட அந்த சூழல் என்று இந்த மையத்திரள் கருந்துளையை சுற்றி நூறு பில்லியன் நட்சத்திரங்களின் விண்மீன் மண்டலத்திரள் என பகிர்ந்துள்ளனர். அந்த அண்டவியல் முன்னோடி பொதுவான அந்த சார்பியல் விதிகளின் படி படிமலர்ச்சி நிலை மையத்திரள் கருந்துளையை சுற்றி வரும் நூறு பில்லியன் நட்சத்திரங்களின் விண்மீன் மண்டல திரள் என பகிர்ந்துள்ளனர். ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வரும் எட்டும் சூழலும் எட்டும் சுழலும் மற்றும் சாய்ந்த கோள்களில் ஒன்றை நாம் ஆக்கிரமித்துள்ள மனித நிலை. இந்த புவியில் நாம் ஒரு ஆக்கிரமித்துள்ள மனித நிலைதான் தற்காலிகமாக அதுவும் தொடர்ந்து இந்த விவசாயம் கண்டுபிடி அந்த பயிர்த்தொழில் செய்து கண்டுபிடித்த பிறகுதான் மனித இனம் ஒன்றாக ஒரு இடத்தில் வாழ்ந்து இன்றும் தனது பரப்பளவை விரிவடைந்து கொண்ட இந்த படிமலர்ச்சி நிலையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய இந்த விண்மீன் திரளில் உள்ள ஒன்றில் சுற்றிய அந்த சு கதிரவ மண்டலத்திலிருந்து பிரிந்த இந்த புவியடி புவியியல் தோற்றம். புவியியல் தோற்றம் என்பதை நாம் இந்த கருந்துளையிலிருந்து பிரிந்து வந்து இயங்குகிற ஒரு சிறு துளி அறிந்த நாம் இந்த பேரண்டத்தில் எவ்வாறு நாம் மேலும் இந்த கரியமில வாயுவை ஒரு ஏற்கனவே ஒன்று புள்ளி ரெண்டு பகுதி இருந்ததை தற்பொழுது ரெண்டு பகுதிக்கு மேல் சென்று கொண்டுள்ளது என்பதனை அறிந்து புரிந்து தற்கால அறிவியலாளர்கள் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் இந்த கரியமில அந்த வாயுவினை கரியமில அந்த எரி எரிபொருளினை நமக்கு கட்டுப்பாடாக நாம் வெளியிடும் வெளியிடும் அந்த கரியமில வாயு நாம் பெற வேண்டிய இந்த மையப்பகுதியில் உள்ள புவி மையத்தில் உள்ள ஒரு நாம் பெறக்கூடிய நாம் சுவாசிக்கக்கூடிய அந்த உயிரக காற்று பெறக்கூடிய நாம் உயிர் வாழக்கூடிய அந்த நிலை என்றும் நிலைத்திருக்க வேண்டுமெனில் இவ்வாறு இந்த கரியமில வாயு நாம் பயன்படுத்தும் பொருட்களில் நம்மை நாமே உணர்ந்து பல்வேறு சூழல்களில் நாம் உயிர் வாழ்வதற்காக நாம் பயன்படுத்தப்படும் பொருட்களில் அறிந்து புரிந்து அவற்றை நிலைப்படுத்தும் நிலைப்படுத்தினால்தான் இந்த நாம் சுவாசிக்கும் காற்று நிலைப்படும் என கூறி இந்த நேரத்தில் தங்களிடம் இந்த அண்டவியல் முன்னோடி என்ற இந்த கருத்தாக்கத்தினை பொதுவாக பொறுப்பின் துணை கொண்டு நாம் வாழும் விதிமுறையினை இந்த நாம் கண்டுபிடிக்கும் பொருட்கள் அனைத்தும் உற்பத்தி செய்யும் அனைத்து விவசாய பயிர்த்தொழில் பொருட்களிலிருந்து தொழிற்சாலையில் செய்யும் உற்பத்தி பொருட்களிலிருந்து சேர்த்து வைக்கும் வையகத்தில் சேவை பொருளாக பணியாற்றும் நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நமது அறிவார்ந்த செயலின் மூலம் நாம் ஏற்படுத்தப்படும் நாம் உருவாக்கும் இந்த கரியமில வாயுவினை குறைத்து நாம் சுவாசிக்கும் இந்த புவி சுற்றுச்சூழலில் அடங்கிய அந்த உயிரக காற்றினை நிலைத்து நிற்பதற்குண்டான ஒரு பாதையாக நாம் தொடர்ந்து இயங்குவோம் என கூறி நமது கால படிநிலை அறிந்த இந்த அறிந்து புரிந்து தொகுத்து வழங்க வேண்டிய அடுத்தடுத்த தலைமுறைக்கு நமது மனித இனத்திற்கு கொண்டு கொண்டு செல்ல வேண்டிய அந்த மதிப்புறு முழுமை நாம் பெற வேண்டிய நிலையில் உள்ளோம். இவை தொலைநோக்கு பாதையில் கண்டு அறியப்பட வேண்டிய ஒன்றாகும் என கூறி இந்த ஒளியின் மூலம் இந்த ஐந்து விழுக்காடு நாம் பெற்ற அந்த ஒளி சிதறல்தான் பேரண்ட அதிர்வு. அவற்றிலிருந்து பிரிந்து கதிரவ மண்டலமாக பிரிந்து நமது புவி அமைந்த சூழல், நாம் வாழும் இந்த உயிராக காற்று அமைந்த சூழல், உயிரினம் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த சூழல் நிலைக்கப்பட வேண்டுமெனில் கரியமில வாயுவை குறைத்து இந்த பேரண்ட ஆற்றலை நமக்கு புவியில் வாழும் அந்த வாழும் காலத்தில் நிலைத்து நிற்க என்றும் மனித இனமும் நிலைத்திருக்க ஒரு சிறு துளி பயனாக தொடர்ந்து நாம் செயல்படுவோம் என கூறி இந்த பேரண்ட ஒளியானது விண்வெளியின் வெற்றிடத்தின் வழியாக நேர்கோட்டில் பயணிப்பது என் பேரண்டம் முழுவதும் பரவி உள்ளது என்பதனை இந்த தலைகீழ் சதுர விதியின் காரணமாக அதன் மூலத்திலிருந்து வெளிப்படும் அந்த விரிவடையும் தன்மை படிப்படியாக பலவீனம் பலவீனமடைந்து உள்ளது. இவற்றின் மூலம் பா அமைக்கப்படும் இந்த விண்மீன் திரள்கள் மற்றும் அந்த பல்வேறு விண்மீன்கள் பாரம்பரிய அந்த பொருட்களின் ஈர்ப்பு விசையால் வளைந்து அது வளைந்து மேலும் சில சமயங்களில் சந்திக்கும் ஈர்ப்பாக விசையை பொறுத்து மூலத்தின் மூலம் அந்த பல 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 காட்சிகளை நமக்கு உருவாக்குகிறது என கூறி இந்த பதிவினில் நாம் அடுத்த பகுதியாக இந்த ஒரு மீண்டும் ஒரு சிறு பாடலினை இந்த இருமை பொருண்மை உணரும் காலநிலையை அறிந்து நாம் சரி செயல்படுவோம் என கூறி இந்த பாடலுடன் இன்றைய பதிவினை நிறைவு செய்கிறோம். இருமை பொருண்மை உணரும் காலநிலை. கரு கருநிற நிலை கொண்ட மையம் இருமை பொருள் உணர்த்தும் வகையறிவோம். அருமை அன்பின் ருசிகர மையமாய் பெருமை பெறும் பெருமை பெறும் பிரிவில் பேரண்டம். இந்த பேரண்டம் கருநிலை கருநிற நிலையை கொண்ட மையத்திலிருந்து எவ்வாறு இருமை பொருளாக உணர்த்தும் வகையறிவாக நாம் அந்த அருமையை அன்பின் ருசிகர மையமாய் நாம் அருமையாக பெருமை பெறும் அளவில் அந்த பேரண்டத்தினை காப்போம். இந்த பேரண்டம் பேசும் அண்டவெளி பெருமை வறுமை ஆரமாய் இருப்பிட கருப்பொருள் இருபத்தி ஏழு விழுக்காடு திரட்டு ஓரமாய் வைத்து ஒதுக்கிய வெளிச்சம் இந்த நாம் பெறும் இந்த ஐந்து சதவீத வெளிச்சம் மீ மீதி உள்ள தூரமாய் இருக்கும் கருமையின் ஆற்றல் அறுபத்தெட்டு விழுக்காடு. இந்த பகுதியை புரிந்தால்தான் அண்டவெளி பிரிவுக்கு முன்பு உள்ள பகுதியை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த அண்டவெளி பருமை பிரிவுக்கு முன்பு உள்ளவை கருமை. இந்த கருமை சூழலில் கருப்பொருளாக இருந்தவை இருபத்தி ஏழு விழுக்காடு, கருமையாக இருந்த ஆற்றல் அறுபத்தி எட்டு விழுக்காடு. இந்த கருமையிலிருந்து பேர பேரண்ட அதிர்வாக வெளிச்ச அண்டவெளி பேரண்ட அந்த வெளிச்சமாக ஒதுங்கிய நிலை ஒதுக்கிய நிலை வெளிச்சம் அந்த ஐந்து விழுக்காடு. அந்த ஐந்து விழுக்காடில் ஏற்பட்ட அந்த பேரண்ட அதிர்வு என்று அந்த ஆற்றலை கூறலாம். ஆற்றல் மிகும் சொல்லில் விளங்கும் உற்று பார்க்கும் உயிரின வாழ்வும் பற்று கொண்டு பதறும் வெளிச்சம். நாம் அந்த வெளிச்சம் என்று அந்த பதறி செல்கின்ற வெளிச்சம் நமது அறிவியலி அறிவியலில் கற்றலில் நின்ற பேரண்ட அதிர்வு. இந்த அதிர்வில் சுழன்ற கரும் மைய திரட்சி உதித்த இயக்க அண்டவெளி பருப்பொருள் கதிரொளி வீச்சில் சுழற்சி முறை பதிந்த கருத்தில் விண்திரள்களின் சுற்றுலா. இந்த பதிந்த கருத்தில் விண்திரள்களின் சுற்றுலா என்று நாம் இந்த இருமை பொருண்மை உணரும் காலநிலையை அறிந்து புரிந்து இந்த பேரண்ட அந்த இப்படி தொடர்ந்து பதிந்து வருகிற அந்த கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்த நிகழ்ச்சி ஒரு தொகுப்பாக இந்த பதிவினை மேற்கொள்ளும். அடுத்த பகுதியாக இந்த ரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு பதிவதற்கு முன்பு இந்த இரண்டாவது நிலை எவ்வாறு உயிரினமாக நமது கதிரவ மண்டலத்தில் தோன்றிய நிலையினை இரண்டாவது பகுதியாக அடுத்த பகுதியை காண்போம் என கூறி இந்த இருமை பொருண்மை உணரும் காலநிலையை இத்துடன் இந்த அண்டவெளி பருப்பொருளை அறிந்த ஒரு சிலவற்றை தங்களிடம் பகிர்ந்துள்ளது. மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.